இப்போது சிலரின் உண்மையான முகத்தை நீ உணர்ந்திருப்பாய். அதை உணர்த்தவே சில துன்பங்கள் வந்தன. இப்போது உன்னால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். வாழ்க்கை சில நேரம் சலிப்பாக தோன்றும், சில நேரம் செழிப்பாக தோன்றும். அது உன் மனதின் கற்பனை பிம்பமே. உன்னால் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆனால் அந்த பக்குவம் நீ இன்னும் அடையவில்லை. கொஞ்சம் முன்னேறி உள்ளாய். ஆனால் ஆழ்மனதில் நீ சிறுவயதில் விதைத்த பயங்கள் மேலே எழுந்து வருகின்றன. அவைகள் காலப்போக்கில் அழிந்துவிடும். நீ நம்பிக்கையோடு உன் வாழ்வை நடத்த நேர்மறை எண்ணங்களையும் என் நாமத்தையும் கைவிடாமல் முயற்சி செய். நல்லதே நடக்கும். இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நரக வேதனை அப்பா என்று நீ கதறும் மனக்குமுறலை உணராமல் இல்லை. உன் கர்மா தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய இன்னும் சிறிது காலமே உள்ளது. அதுவரை என் நாமம் உச்சரி. காலம் கனியும் வரை பொறுமையாக இரு. ohm muruga சரணம் என்று சொல். உன் உழைப்பு என்றும் வீண் போகாது. சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய உத்திகளை கண்டறிந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். துணையாக நான் இருக்கிறேன். திருச்செந்தூர் வந்து என்னை தரிசித்தால் உன் வாழ்வின் சில பிரச்சனைகள் சரியாகும் என்று உன் மனம் சொல்கிறது. வர முடியாதபடி பிரச்சனைகளால் உன் உடலும் சோர்வடைந்து உள்ளன. கவலைப்படாதே, உன் பிரச்சனைகளை சரி செய்கிறேன். அதன் பிறகு உன் மனமும் உடலும் புத்துணர்வு பெற்று என்னை தரிசிக்க வா. அதற்கான காலமும் சூழலும் அமையும். உன்னை வீழ்த்த எத்திசையிலும் எவர் வந்தாலும் காக்க இந்த கந்தவேல் உண்டு. எதிரிகளை வீழ்த்த வெற்றிவேல் உண்டு. முருகா சரணம் என்று சொல்லி வா. நீ நினைத்த காரியம் ஒன்று கைகூடி வரப்போகிறது. சிறு தடை கூட இல்லாமல் முன்னின்று நான் அதை நடத்தி வைக்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் குலம் காக்க, உன் நலம் காக்க, உன் துயர் போக்க, உன் மனம் குளிர்விக்க உன் இல்லம் தேடி வருகிறேன். உன்னை நாடி வருகிறேன். இன்று முதல் நல்லதே நடக்கும். கனவுகளை சுமந்து கொண்டு வாழும் பக்தர்களுக்கு என் ஆசி என்றும் உண்டு. என் அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும். உன் கண்ணீரை தானமாக எனக்கு கொடுத்துவிட்டு மகிழ்ச்சியை என்னிடம் பெற்றுக்கொள். ஓம் சரவணபவ என்று சொல்லி வா. என்ன துன்பம் வந்தாலும் என்னை மனதில் நினை. எந்த வடிவிலாவது வந்து உன்னை காப்பேன்.
நீ என்னிடம் வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்ட ஒரு சில முக்கிய விஷயங்களை மட்டும் தாமதித்து கொண்டு இருக்கின்றன. அவற்றை பெறும் காலம் வெகு விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது நான் உன்னை தூக்கி விடுகிறேன் என்பதை மறந்து விடாதே. நீ இழந்ததை விட பல மடங்கு அதிகமாக பெறப்போகிறாய். தயாராக இரு குழந்தையே. உன்னை ஏளனமாக நினைத்தவர்கள் முன்பு உன்னை நன்றாக வாழ வைப்பேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. கவலை கொள்ளாதே. இன்று துன்பத்தில் இருக்கும் நீ நாளை கனவிலும் கூட காணாத இன்பத்தை அடையப் போகிறாய். கவலையை கண்காணா தூரத்திற்கு துரத்தப் போகிறேன். உன் அப்பன் என்னை நம்பு. யாமிருக்க பயமேன். மகிழ்ச்சி கொள். உன் கண் இமையை நீ மூடி திறக்கின்ற நேரத்தில் கேட்ட வரத்தை உனக்கு அளிக்கப் போகின்றேன். நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நான் இருக்கும் வரை நீ கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். எனது ஆசிர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய். யாமிருக்க பயமேன். வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. வானளவு பிரச்சனை வந்தாலும் கலங்காதே. உன் அப்பன் முருகனை தாண்டி எதுவும் உன்னை நெருங்காது. யாமிருக்க பயமேன். எல்லாவற்றையும் நம்பாதே. யார் என்ன சொன்னாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசி. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கவனி. எதையுமே நன்கு உணர்ந்து தெரிந்து செயல்படும்போது கிடைக்கும் அனுபவம்தான் நல்ல நல்ல முடிவுகளை உன்னை எடுக்க வைக்கும். சிந்தித்து செயல்படு. மனதில் ஏதாவது பாரம் இருந்தால் அதை என்னிடம் இறக்கி வை. நான் பார்த்து கொள்கிறேன். நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்தடையாதா? நான் நிச்சயம் நீ விரும்பியதை உன் வாழ்வில் தர இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. என் முகத்தை பார்க்கும்போதே உன் மனதில் இப்போது உள்ள சோகம் குறைவது போல் தோன்றும். ஏன் உனக்கு சோகம்? நானும் வேலும் மயிலும் உன் துணையாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில் ஆரம்பித்த அனைத்தும் உனக்கு அதிசயமானதாக மாறும். நான் உன்னை வியக்க வைக்கும் நேரம் இது. என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, சில நல்ல மாற்றங்கள் வாழ்வில் தென்பட ஆரம்பிக்கும். நீ அதனை காண்பாய். உன் மனது தைரியமடையும். மனதை மகிழ்வோடு வைத்துக்கொள்ள வழிபிறக்கும். அடுத்து வரும் மாதங்களில் திருமணம், புதிய வீடு கட்டும் எண்ணம் ஈடேறுதல், குழந்தைக்கான காத்திருப்பு நிறைவடைதல் என அடுத்து வரும் மாதங்களில் சுப செய்திகள் வந்து சேரும். நீ என் மீது கொண்ட பக்திக்கான பலன்கள் உன்னை சேர்கின்றன.
வாழ்வில் வரும் பாதைகளில் மனசாட்சிப்படி நேர்மையாக வாழ்ந்தாலும் மன கஷ்டங்கள் தான் மிஞ்சுகிறதே என்று மாறாத கவலை கொள்கிறாய். கலங்காதே. மனதுக்கு பிடித்ததெல்லாம் கிடைப்பதில்லை, கிடைப்பதெல்லாம் நிலைப்பதில்லை, நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியை தருவதில்லை. கடவுளே உனக்கு உதவாமல் நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் பலன் கொடுக்கும் என்பதை மனதில் வை. வாழ்வில் நீ சரிந்து விழாமல் இருக்க எப்போதும் என்னை நினைவில் வை. நம்பிக்கையோடு இரு. தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உன்னுடைய ஆயுதம். அதை ஏந்தி நில். உனக்கு என்றும் எப்போதும் துணையாக இருப்பேன். என் பிள்ளை, நீ என் பாதம் நாடி வந்து விட்டாய். வாடி இருக்கிற உன் முகம் கண்டு இந்த நொடி ஓடி வந்திருக்கிறேன். நீ கேட்ட வரத்தை கொடுத்து உனக்கு அருள் புரிவேன். இனிமேல் உன்னிடம் இருந்து வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களை நான் கேட்கக்கூடாது. உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் அதில் என்னால் விளக்கேற்ற முடியும். நான் இருக்கும்போது கவலைப்படாதே.